இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் என்னன்னா சுடிதார் ரெடிமேட் கலெக்ஷன் சூப்பராக இருக்குது, பிரமாதமான கலெக்ஷன்ஸு. இது பட்டியாலா மாடல் சுடிதார், ரொம்ப சூப்பராக ஒரு அட்டகாசமாக அழகாக அற்புதமாக இருக்குது. இது நான் ஓப்பன் பண்ணியே காமிக்கிறேன், அப்படியே நீங்கள் பார்த்துக்குங்க. Offer price என்ன ப்ரைஸ்? Offer price. இங்கே இருங்க, சூப்பராக இருக்கா? ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ். என்னது? ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸு. இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னா வெறும் 370 ரூபாய்க்கு ஒரு ரெடிமேட் சுடிதாரு. நீங்கள் தைக்கணும் அப்படின்னா தைய கூலிக்கே சரியாக போச்சு அந்த காசு. இதில் உங்களுக்கு ஷால் வந்துடும், எல்லாமே உங்களுக்கு க்ளீனாக வந்துடும். ஓகேவா? இந்தா இருக்கு பாருங்க, இது பேண்ட்டு. ஓகே, இது பட்டியாலா பேண்ட்டு, ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு என்ன ரேட் அப்படின்னா வெறும் 370 ரூபா மட்டுமே. சூப்பராக இருக்கா? ஒரு பிரமாதமான கலெக்ஷன் எங்கள் அக்கா உங்களுக்கு வந்திருக்கு. அழகழகான சுடிதார் ரெடிமேட். ஓகே, இந்தா இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு? சும்மா அள்ளுதா, சும்மா ஜொலிக்குதா? இங்கே பாருங்க, சும்மா மின்னுதா, தக்க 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 தக்கன்னு இருக்காக்கா? எப்படி இருக்கு பார்த்தீங்களா? வெயில் காலம் குளிர்காலம் எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒரு அருமையான ஒரு காட்டன் சுடிதார் வெறும் 370. ஓகே, இது பாஸ்ட் மூமெண்ட்டாக இருக்குது. தயவு செய்து ஆன்லைனில் வாங்குறவங்க சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. ஓகேவா? ஒரு பிரமாதமான கலெக்ஷன் தான் நம்ம சொல்லணும். இதில் நிறைய பீசஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒன்றுன்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சோம் அப்படின்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு அப்படி அப்படியே எடுத்து வச்சு காமிக்கிறது தம்பி. ஓகேவா? இங்கே இருங்க, இந்தா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது, பிரமாதமான கலெக்ஷனு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலர். ஓகே, ஏகப்பட்ட மாடலு, எக்கச்சக்கமான கலர். என்ன கலரு? எக்கச்சக்கமான கலர். இங்கே இருங்க, பூரா எங்கள் அக்காங்கள அழகழகா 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 சூப்பர் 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 சூப்பராக சூப்பர் எப்படி இருக்குது பாருங்களேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், பிரமாதமான கலெக்ஷன். இங்கே பாருங்க, அப்படியே அள்ளுது, ஜொலிக்குது, மின்னுது. இங்கே இருங்க, செம்ம கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்க அக்கா, எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? பிரமாதமாக இருக்கா? அழகா இருக்கா? அற்புதமாக இருக்காக்கா? இதுதான் சுடிதார். ஓகே, எப்படி இருக்கு பாருங்க, இப்படியே ஓப்பன் பண்ணி காமிக்க ஒரு 4-5 பீஸ். ஓகே, இந்தா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நெக் டிசைன்ஸ் உங்களுக்கு மாறும் கண்டிப்பான முறையில். நெக் டிசைன்ஸு ஒரே மாதிரி டிசைன்ஸ் வராது, மாறும். நீங்கள் தாராளமாக 5 பீஸு 10 பீஸுன்னு வீட்டு யூஸுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? செம கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ், நிறைய நிறைய மாடலு. இதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி இந்த பிங்க் கலர்லேயே உங்களுக்கு ரோஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் பார்த்து பொறுமையாக நிதானமாக எடுத்துக்கலாம். நாங்கள் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, தம்பி கடையிலே ரேட்டு கூட இருந்தால் நீங்கள் தாராளமாக வெளி மார்க்கெட்டில் விசாரித்து நீங்கள் எடுத்துக்கலாம், என்கிட்ட எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே பாருங்கள், இந்த மேடம் போட்டுருக்கிறது தான் இந்த சுடிதாரோட மாடல். ஓகே, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செமையாக இருக்கா? சூப்பராக இருக்கா? அழகாக இருக்கா? அற்புதமாக இருக்கா? ஒரு பீஸ் நீங்கள் வாங்கி பாருங்க. அப்படி பீரோவில் வச்சு உங்களுக்கு அப்படியே கலெக்ஷன்ஸ் பீரோ நிறையா பீரோ நிறையா பீரோ நிறையா பீரோ நிறையா சேர்ந்துட்டே இருக்கும். நீங்கள் வாங்கிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி அக்கா போட்டிருக்க மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். எப்படி இருக்கலாம்? மகிழ்ச்சியாக இருக்கும். ஓகே, செம்ம கலெக்ஷனா, சூப்பர் டிசைனா, ஏகப்பட்ட மாடலா. இங்கே பாருங்க, எக்கச்சக்கமான கலர். இங்கே பாருங்க எப்படி இருக்குது. இது அருமையான ஒரு வெந்தய கலரு, சூப்பராக இருக்குது. என்ன கலரு? வெந்தய கலர். என்ன கலர்? வெந்தயம், வெந்தயம். ஓகே, எந்த இருங்க, சூப்பராக இருக்கா? அக்கா அக்கா ப்ளீஸ் ஒரே ஒரு பீஸ் வாங்கி பாருங்க. நான் சொல்லக்கூடிய தம்பி சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மேடம் கட்டியிருக்க பாருங்க, போட்டிருக்கிறதா இதுதான் சுடிதார் மாடல் பார்த்தீங்களா? தம்பி சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, நீங்கள் எங்கே வேணாலும் விசாரிச்சுங்க. திருச்சி, Madurai, புதுக்கோட்டை, சேலம், சிதம்பரம், தஞ்சாவூர், காரைக்கால், திண்டுக்கல், திருப்பூர், மயிலாப்பூர், சென்னையில் புரசைவாக்கம், நீங்கள் எந்த ஊரில் வேணாலும் நீங்கள் விசாரித்து பொறுமையாக பார்த்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இன்னொரு ஐடியா சொல்லவா தம்பி? கூகுளில் சர்ச் பண்ணுங்க. கையில் உலகம் செல்ஃபோனு. அந்த செல்ஃபோனில் கூகுளில் போய் இந்த சுடிதாரெல்லாம் என்ன ரேட்டுன்னு சர்ச் பண்ணி பாருங்கள். விலை கம்மியாக நம்ம கடையில் இருந்தால் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஓகேவா? இல்லைன்னா இதே மாதிரி யூடியூப் சேனல் நிறைய துணிக்கடைகள் வரும், அதில் பூரா நீங்கள் என்ன செய்யுங்க, சர்ச் பண்ணி பாருங்கள். ஓகேவா? தம்பி சொல்கிற ஐடியா கரெக்டாக்கா? கூட இருந்தால் எடுக்க வேணாம், குறையா இருந்தால் மட்டும் எடுங்க. சரியா? ரேட்டு சரியா? ஓகேவா? எப்படி பாருங்கள், இந்த மேடத்தை பாருங்கள், எப்படி சூப்பராக, எப்படி சூப்பராக ஏன் இருக்காங்க? இந்த ட்ரெஸ்ஸு போட்டனாலும் இருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி நிறைய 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 கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். வர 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 வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம். Varun Jothi Tex அப்படின்ற நம்ம யூடியூப் சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவாக்கா? Thank you, bye.